يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم، يا غفار، يا حنان، يا منان، يا لطيف.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. புனிதமான ரமலான் மாதம், ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் அதை அறிமுகப்படுத்துகிற போது இந்த மாதத்தில்தான் அல் குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த குர்ஆன் இந்த உலகத்தில் மகத்தான சாதனைகளை அன்றிலிருந்து இன்று வரையிலும் செய்து கொண்டே இருக்கிறது. குர்ஆன் என்பது அல்லாஹினுடைய கலாம். ஹஸரத் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹுவோடு கனவில் பேசினார்கள். அப்படி கனவுல பேசும்போது அகமது இமாம் அல்லாட்ட கேட்டாங்களாம், கைஃப சபீலு இலைக்க யா ரப்பி, அல்லாஹ் நான் உன்னிட்ட வரணும், அதுக்கான ரூட் என்னன்னு கேட்டாங்களாம். இப்போ உன்னை அடைவதற்கான வழி என்ன அப்படின்னு அகமது இமாம் கேட்கும்போது அல்லாஹ் சொன்னா, பில்லதி ஹரஜ மின்னி, என்னிலிருந்து வெளிப்பட்ட என்னுடைய பேச்சான குர்ஆனை கொண்டு என்னை நெருங்குன்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ என்னை நெருங்குவதற்கு என்ன வழி என்று கேட்டபோது அல்லாஹ் குர்ஆனை கொண்டு என்னை நெருங்கு என்று சொன்னான். காரணம் என்னன்னா, குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம். இப்போ அல்லாஹ்வுடைய பேச்சு, அதன் மூலமாக அல்லாஹுவை நெருங்க வேண்டும். இந்த குர்ஆனை பற்றி குர்ஆன் பல இடங்களில் சிலாகித்து கூறுகிற போது இன்றைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனம், அந்த வசனத்திலே அல்லாஹ் கிறிஸ்தவர்களினுடைய மனோநிலை குர்ஆனோடு எப்படி இருக்கும் என்பதை சொல்கிறார். மக்காவிலே நெருக்கடி ஏற்பட்ட போது முதன் முதலாக ஹபஷாவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களை ஹிஜ்ரத்துக்கு போக சொன்னாங்க.
அப்படி ஹபஷாவுக்கு போன பின்னால நஜ்ஜாஷி என்கிற அந்த மன்னர் முஸ்லிம்களை அழைத்து உங்களுடைய நபியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் என்று சொன்னார். ஹஸரத் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு நபியை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக வந்த குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் ஓதி காட்டினார். அந்த வசனங்களை கேட்ட உடனே நஜ்ஜாஷி மன்னர் தேம்பி அழ ஆரம்பித்தார். அவருடைய அழுகையை அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறார். வைதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல், இந்த நபிக்கு இறக்கப்பட்ட வசனங்களை அவர்கள் கேட்டால் தரா அய்யுனஹும் தஃபீலு மினத் தம்உ, அவர்களினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டுவதை நபியை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போ வேதம் கொடுக்கப்பட்ட, முதல் வேதம் தரப்பட்ட, இன்ஜீல் கொடுக்கப்பட்ட ஈசா நபியை நம்பி இருக்கிற நஜ்ஜாஷி மன்னர் குர்ஆனுடைய வசனங்களை கேட்டால் தேம்பி அழுகிறார். இதை அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்வதனுடைய நோக்கம் என்ன? இந்த குர்ஆன் உங்களுடைய இதயங்களை இளகச் செய்யும், அந்த இதயங்களை உருகச் செய்யும். அதை தொடர்ந்து கேட்பதின் மூலமாக அல்லாஹினுடைய கலாம் என்கிற மனோபாவத்தோடு குர்ஆனை ஓதினாலோ, குர்ஆன் ஓதுவதை கேட்டாலோ அது மனதிற்குள் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என்பதை இந்த உம்மத்திற்கு சொல்வதற்காக நஜ்ஜாசியினுடைய நிகழ்ச்சியை அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு மகத்தான வேதம் இந்த குர்ஆன். அல் குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் இந்த உம்மத்தோடு இரண்டர கலந்து சஹாபிகள் குர்ஆனோடு நடந்து கொண்ட விதங்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்ட்ட துஆ செய்வாங்களாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலே அவங்களுடைய துஆ இப்படி இருக்குமா? இப்போ நம்முடைய துஆ எப்படி இருக்கும்? ஹஜ்ரத் உஸ்மானுடைய துஆவோடு நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா நம்முடைய துஆங்கிறது ஒன்றுமே இல்லை. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம், அல்லாஹுவே என்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட குர்ஆன் ஓதாத நாள் இருக்கக்கூடாதுன்னு கேட்பாங்களாம். எவ்வளவு பெரிய வியாதி வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், நெருக்கடி வந்தாலும், சந்தோஷம் வந்தாலும், எது வந்தாலும் குர்ஆன் ஓதுறது என்னை விட்டு விடுபடாத நாள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எல்லா நாளும் நான் குர்ஆன் ஓதணும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட விரும்பி கேட்பாங்களாம். அல்லாஹ் என்ன ஆக்குனா, கடைசியில் அவங்களுடைய மௌத்து கூட குர்ஆன் ஓதும் போது நடந்துச்சு. அந்த குர்ஆனை ஓதிட்டு இருக்கும் போதுதான் எதிரிகள் வந்து அவங்கள குத்துனாங்க. ஃபசயக்கு ஃபீக்கஹுமுல்லா அப்படிங்கிற அல் குர்ஆனுடைய அந்த வசனத்துல தான் ஹஜ்ரத் உஸ்மானுடைய ரத்தம் விழுந்துச்சு. இன்னைக்கு எகிப்துல கெய்ரோல மியூசியத்தில் அந்த குர்ஆன் பாதுகாக்கப்படுது. அப்ப குர்ஆன் கொண்டு அல்லாஹ்ட்ட எது கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். குர்ஆன் கொண்டு எது கேட்டாலும் அல்லாஹ் கொடு அல்லாஹ் கொடுப்பான். இப்ப நம்முடைய பரீட்சை நேரம் பிள்ளைங்கள்ட்ட நம்ம என்ன சொல்லுவோம்? பாடம் படிச்சியா, சகருக்கு எழும்புனியா, சாப்பிட்டியா, வேகமா படி, வேகமா படி, நாளைக்கு பரீட்சை, ஏன் படிக்கல இன்னைக்கு படி படி படின்னு சொல்றோம் இல்லையா? குர்ஆன் பிள்ளைங்கள்ட்ட நாம சொல்லணும், கொஞ்ச நேரம் குர்ஆனை பிடி, குர்ஆனை பிடிச்சு படி. குர்ஆனை படிச்சுட்டு அடுத்து ஒன்றை படிச்சா அந்த இதயத்தில் அப்படியே அடுத்து படிச்சது போய் விழுந்துரும். காரணம் என்னன்னா குர்ஆனுக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. குர்ஆன் வந்து தொடர்ந்து அதை ஓதி பார்த்தவங்களுக்கு தெரியும். தொண்ணூறு வயசானா கூட குர்ஆன் தொடர்ந்து ஓதுறவங்களுக்கு கூணு விழாது. ஹஜ்ரத் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குர்ஆன் யார் மகிழ்ச்சியா ரசனையா உட்கார்ந்து ஓதுறாங்களோ அவங்களுக்கு தொண்ணூறு வயசானாலும் அவங்களுடைய முதுகு வளையாது, கூணு விழாது. அதுக்கு நான் உத்தரவாதம் தர்றேன். ஏன்னா குர்ஆன் நேரானது. குர்ஆன்ல நெளிவு சுழிவு வளைவு எல்லாம் கிடையாது. அது நேரான வேதம். அந்த நேரான வேதத்தை இது அல்லாஹ்வுடைய கலாம் என்கிற மனோபாவத்தோடு ஒவ்வொரு நாளும் விடுபடாம ஆர்வத்தோடு ஒருவர் ஓதி வந்தால் அவருக்கு கூணு விழாது. அதற்கு நான் உத்தரவாதம்ங்கிறாங்க ஹஜ்ரத் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு. குர்ஆன் மகத்தான வேதம். அதனால தான் நம்ம பிள்ளைங்களுக்கு அதை பாடமாக்கணும். காலையில எழும்புன உடனே கொஞ்ச நேரம் ஓது, மகரிப் ஆயிட்டா கொஞ்ச நேரம் ஓது, அதை ஓதிக்கிட்டு அடுத்து உன்னுடைய வேலையை நீ பாரு. நான் நம்ம நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிகழ்ச்சி தான், இமாம் புகாரி பதிவு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அம்ருபுனு சலமா அப்படிங்கிற ஒரு ஆறு வயசு குழந்தை, ஒரு ஆறு வயசு அல்லது ஏழு வயசு, ஹதீஸே அப்படிதான் அவர் அறிவிக்கும் போது அப்படிதான் சொல்றாரு. அனஃபி சித்தின் அவு சபஇன், நான் ஆறு வயசுல இருந்தேன் அல்லது ஏழு வயசுல இருந்தேன். மதினாவினுடைய அவுட்டர்ல தான் எங்க வீடு இருந்துச்சு. நாங்கெல்லாம் முஸ்லீம் ஆகல. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய தடாகம் இருக்கும், ஹவுல் இருக்கும். அந்த தடாகத்துக்கு ஷாம் நாட்டுக்கு வணிகத்துக்கு போயிட்டு வரக்கூடிய எல்லாருமே அந்த தடாகத்துக்கு வருவாங்க. அங்க வந்து தண்ணியை குடிச்சு எடுத்துட்டு போவாங்க. அதனால எல்லா வழிப்போக்கர்களும் வந்து போற இடத்துல எங்க வீடு இருந்துச்சு. எல்லா நாட்டுக்காரங்களும் வருவாங்க. அப்படி அரபிகள் வரும்போது அவங்க தொழுவாங்க. தொழும்போது ஏதாவது ஓதுவாங்க. நான் ஆறு வயசு பிள்ளை, அவங்க பக்கத்துல போய் கேட்பேன், நீங்க என்ன முணுமுணுக்கிறீங்க, ஏதோ ஓதுற மாதிரி தெரியுது, என்ன ஓதுறீங்கன்னு கேட்பேன். அப்போ அவங்க சில ஆயத்துக்களை சொல்லுவாங்க. எங்களுடைய ஊர்ல நபி இருக்கிறாங்க, அந்த நபிக்கு இந்த வசனங்கள்லாம் வந்திருக்குது அப்படின்னு சில வசனங்களை சொல்லுவாங்க. நான் முஸ்லீமாகாத நேரத்துல ஆறு வயசு குழந்தையா இருக்கிறச்ச அவங்க சொன்ன ஆயத்துக்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணேன். அதை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணி எனக்கு குர்ஆன்ல நிறைய ஆயத்துகள் மரணம் ஆயிடுச்சு. ஹிஜ்ரி எட்டுல மக்காவினுடைய வெற்றி வந்த பின்னால எங்க ஊர்ல இருந்த எல்லாருமா சேர்ந்து நபியை சந்திக்க போனாங்க. ரசூல்லாவை சந்திச்சு எங்க ஊர்ல எல்லாரும் முஸ்லீம் ஆயிட்டாங்க. அந்த முஸ்லீம் ஆயிட்டு மீண்டும் அவங்க மதீனாவுக்கு எங்க ஊருக்கு வர்றாங்க. வரும்போது ரசூல்லா சொன்னாங்க, நீங்க ஊருக்கு போனா ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா அவர் அஞ்சு நேரம் தொழணும், இந்தந்த நேரத்துல இந்தந்த தொழுகையை தொழணும், நேரம் வந்துட்டா ஒரு ஆளு பாங்கு சொல்லட்டும், உங்களில் யாரு அக்கறை ஆக ரொம்ப ஓத தெரிஞ்சவராக இருக்கிறாரோ அவர் இமாமத்து செய்யட்டும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எங்க ஊருக்காரங்கெல்லாம் வந்தாங்க. எங்க அத்தா தான் ஊர் நாட்டாம. ஊர்ல வந்த பின்னால எங்க அத்தா எழும்பி நின்று, நாமெல்லாம் முஸ்லீம் ஆயிட்டோம், இப்ப கரெக்டா தொலை வைக்கணும், அக்கறை ரொம்ப ஓத தெரிஞ்ச ஒரு ஆளு தொலை வைக்கட்டும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நம்ம ஊர்ல யாருக்கு ஓத தெரியும்?
இன்னும் நமக்கு அந்த வகையே நமக்கு படிக்கலையே, இப்போ தானே நாம முஸ்லீம் ஆயிருக்கிறோம், யாரை இமாமாக முற்படுத்தலாம், யாரை அஜத்தாக நியமிக்கலாம் அப்படின்னு பேச்சு வரும்போது நான் எழும்பி சொன்னேன். அம்ர் பின் சலமா சொல்றார், நான் எழும்பி சொல்றேன், நான் இமாமத்து பண்றேன். எல்லாரும் ஆச்சரியத்தோட என்னை திரும்பி பார்த்தாங்க. அது எப்படித்தான் ஒன்னால முடியும்? இல்லை இல்லை, நான் ஏற்கனவே வழிப்போக்கள் வரும்போது அந்த ஆயத்துக்களை எல்லாம் கேட்டு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறேன், அதனால உங்களில் அக்கறை நான் தான், ரொம்ப ஓத தெரிஞ்சவன் நான் தான், நான் இமாமத்து பண்றேன் அப்படின்னு சொன்னேன். சொன்ன உடனே என்னை முற்படுத்தினாங்க. நான் போய் ஒரு போர்வை தான் என்கிட்ட இருந்துச்சு, இந்த மாதிரி கைலி சட்டையெல்லாம் என்கிட்ட இல்லை, ரொம்ப வறுமையான காலகட்டம், ஒரு பெரிய போர்வை ஒரு பெட்ஷீட் இருந்துச்சு, அதை தூக்கி இப்படி சுத்தினேன், சுத்தி இப்படி போட்டுக்கிட்டு அல்லாஹ் அக்பர்னு கை கட்டினேன். ருக்கு செஞ்சு சுஜூதுக்கு போனேன். சுஜூதுல இருக்கும்போது காத்து ரொம்ப வேகமாக அடிச்சிருச்சு. காத்து ரொம்ப வேகமாக அடித்த உடனே என்னுடைய பின்பகுதியில் இருந்த பெட்ஷீட்டு மேலே வந்துருச்சு. என்னுடைய பின்பகுதி ஃபுல்லாக திறந்துருச்சு. அந்த வழியில தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு பொம்பளை வந்தாங்க. அவங்க தண்ணி எடுத்துட்டு போகும்போது நான் சுஜூதுல துணி இல்லாம இருக்கிறத அந்த அம்மா பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே சத்தமா சொன்னாங்க, ஹல்லா தகுத்து இஸ்தகாரிக்கும், உங்க அஜத்தினுடைய பின்பகுதியை மூடக்கூடாதா, அது திறந்து கிடக்குதேன்னு அந்த அம்மா சொல்லிட்டு போச்சு. தொழுகை முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே தொழுதவங்க எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் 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 பணம் போட்டாங்க. அந்த பணத்தின் மூலமா ஒரு பெரிய துணியை வாங்கினாங்க. அதை ரெண்டா கிழிச்சாங்க. ஒன்றை வேட்டியா தந்தாங்க, இன்னொன்னு துண்டா தந்தாங்க. என் வாழ்க்கையில நான் முஸ்லிமான பின்னால இந்த கைலி சட்டை தந்த மகிழ்ச்சி மாதிரி எனக்கு வாழ்க்கையில சந்தேக சந்தோஷமே வரல. காரணம் என்னன்னா, நான் முத முதல்ல தொலை வச்சு வாங்கின கைலியும் சட்டையும் அதுதான். அடுத்த வக்துக்கு அதை நான் யூஸ் பண்ண போறேன், அந்த சந்தோஷம் எனக்கு வந்துச்சு. நாம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், முஸ்லிமாகாத அம்ரு இப்னு சலமா ஆறு வயசுல குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு மனசுல பதிய வச்சாரு அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்ம வீட்டு பிள்ளைங்க குர்ஆனோட தொடர்புல இருந்தா அந்த பிள்ளைங்களுடைய இதயம் விரியும், அந்த இதயத்துல விசாலம் வரும், இறக்க குணம் வரும், இறுக்கம் வராது, மகிழ்ச்சி ததும்பும். குர்ஆன் அவ்வளவு பெரிய மகத்தான வேதம் என்பதை நாம் புரிய வேண்டும். அந்த குர்ஆனோடு நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்த வேண்டும். அதனால தான் நம்முடைய ஆத்மீக தந்தையான நம்முடைய எஜமான் அவர்கள் ஆரம்பத்தில் முதல் பிறையிலேயே சொன்னாங்க, குர்ஆன் கொண்டு வெற்றி பெற்றவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹுவை எங்களை நீ ஆக்க வேண்டும் என்று ரமலான்ல நாம் துஆ செய்யணும்னாங்க. ஏன்னா குர்ஆனுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. அல்லாஹ் குர்ஆன் கொண்டு வெற்றி பெற்றவர்களுடைய மகத்தான கூட்டத்தில் நம்மையும் கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி.